அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பகுதியில மதுரை அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு மதியம் மீண்டும் மூன்று முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. சிறப்பு நாட்கள் மற்றும் திருவிழா நாட்கள்ல இந்த நடை திறக்கும் நேரமும் பூஜை தரிசன நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தினமும் காலை ஆறு மணிக்கு விஸ்வரூப பூஜையும் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு பொங்கல் பூஜையும் நடைபெறுகிறது. மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு உச்சிக்கால பூஜையும் மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு நித்திய அனுஷ்டானமும் இரவு ஏழு ஐம்பது மணிக்கு திருவாராதனம் இரவு பூஜையும் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதை பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.